காலையில் உடுமலையிலிருந்து பொங்கல் நகரத்திலிருந்து புறப்பட்டு அப்படியே மூணாறு போகலாம் என்று பார்த்தோம், முடியவில்லை. வழியை மாற்றி கொண்டு வந்து வால்பாறை வந்தோம். அங்கே நல்ல சாப்பாடு, அன்பு மெஸ், நல்ல நல்ல தரமான சுவையான சாப்பாடு கிடைத்தது. அதற்கு அடுத்து சோலையாறு ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர். நண்பர்கள் இப்போ ஜெயக்குமார் அவர் ஆனந்த் கூட இன்னும் சோலையாறு பார்த்ததில்லை என்றார்கள். நான் அவர்களையும் அழைத்துக் கொண்டு இதுவரை போகாத ஒரு புது வழியில் வந்திருக்கிறோம். இந்த வழியில் அடிக்கடி யானைகள் வழியை மறித்ததாக செய்திகள் வரும். சிறுத்தைகள் அடிக்கடி இப்போ மா கன்று ஆட்டுக்குட்டிகளை மா மாடு கன்றுகளை தூக்கி கொண்டு ஓடி அண்மையில் ஒரு குழந்தையை கூட தூக்கி போய்விட்டது. இந்த பகுதியில் வா வால்பாறை வரை ஏராளமான ஊர்திகள் வந்தன. இளைஞர்களும் பெண்களும் காதலர்களும் களியாட்டம் போட்டுக்கொண்டு இரு உள்ள ஊர்திகளில் சுற்றி வருகிறார்கள். இந்த அதுக்கு அடுத்து இங்கே வந்து நடமாட்டம் குறைந்து விட்டது, கார்களின் எண்ணிக்கையும் குறைந்து விட்டது. இந்த இடம் ஒரு அழகான இடம். இதே போல் அவலாஞ்சி, நீலகிரியிலே தமிழ்நாட்டில் மிக அழகான இடங்களில் ஒன்று அவலாஞ்சி. தமிழ்நாட்டில் ஒரு பத்து அழகான இடம் எது என்று கேட்டால் ஊட்டி தொட்டபெட்டா, கொடைக்கானல் கோக்கர்ஸ் பார்க், ராமேஸ்வரம் ராமநாதபுரம் பாலம், அப்புறம் அதுபோல் மேகமலை, இந்த மாதிரி ஒரு ஒரு பத்து இடங்கள் நான் ஏற்கனவே இது போன்ற கன்னியாகுமரியில் முக்கடல் சங்கமம், அப்படி அந்த பட்ட போட்ட இடங்கள் தமிழ்நாட்டிலேயே அருமையான இடங்கள் இருக்கின்றன. எல்லாரும் சொல்லுவாங்க, நீ வெளிநாட்டில் போகிற, தமிழ்நாட்டிலே இருக்க அப்படின்னு. ஆமாம், தமிழ்நாட்டிலே இருக்குது. ஆனால் அதையும் கூட பார்க்காமல் நீங்கள் இருக்கிறீர்களே. எனவே திட்டம் வகுத்து கொண்டு நன்றாக சுற்றுங்கள். ஒரு ஒரு மனிதனாக பிறந்தவன் ஒரு முறையேனும் உலகத்தை சுற்றி வர வேண்டும். புறப்படுங்கள்.